வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் சைனாவில் டைப் 2 சர்க்கரை நோய்க்கு StemCellTherapy மூலமாக ஒரு சிகிச்சை கண்டுபிடிச்சிட்டாங்க, இனிமேல் அவருக்கு இன்சுலினே தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு செய்தி. நிறைய பேர் என்ன விஷயம் சார், எல்லாத்துக்கும் இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றிய விரிவான விளக்க காணொலி தாங்க இது. சரிங்க, என்ன மேட்ரு பார்த்துருவாங்க. அதாவது ஒரு 59 வயது மிக்க டைப் 2 சர்க்கரை நோயாளி, அவருக்கு இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை கம்மியாக இருந்திருக்கு. இன்சுலின் இன்ஜெக்ஷனாக எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அந்த நபருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரோட ரத்த செல்கள்ல இருந்து ப்ளூரிபொட்டன் ஸ்டெம் செல்ஸ் அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ப்ளூரிபொட்டன் ஸ்டெம் செல்ஸ்னா என்ன? ஸ்டெம் செல் அப்படிங்கிறது இயற்கையாக எப்படி வேணாலும் உருமாறக்கூடிய தன்மை கொண்டது. சரிங்களா? நம்ம கருவுலேருந்து உருவாகும் போது ஒரு செல் உருண்டை மாதிரி தானே உருவாகிறோம், அதுலேருந்து தானே கை, கால், ஹார்ட்டு, கிட்னி எல்லாமே வருது. ஸோ அந்த மாதிரி பல்வேறு உறுப்புகளாக வந்து உருமாறக்கூடிய தன்மை கொண்ட இந்த ஸ்டெம் செல்ஸ் இன்னுமே நம்ம உடம்புல அங்கங்கே இருக்கும். அதை எடுத்து அதை ரீப்ரோக்ராம் பண்ணி வெளியவே இன்சுலினை சுரக்கக்கூடிய ஐலட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம பீட்டா செல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஐலட் செல்ஸாக மாற்றி அதை மறுபடியும் அவங்க உடம்புலையே வந்து போர்ட்டல் வெயின் அப்படிங்கிற மூலமாக செலுத்தி ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சு இன்சுலினை இயற்கையாக சுரக்கிறதுக்கான வழிவகை பண்ணியிருக்காங்க. அந்த சிகிச்சை பண்ண பிறகு அப்புறம் கிட்டத்தட்ட 33 மாசமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருந்த இன்சுலின் இன்ஜெக்ஷன்லாம் நிறுத்திட்டு இப்போ ஆரோக்கியமாக இருக்கார். அவரோட ஈவன் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் அதெல்லாமும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஆரோக்கியமாக இருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் அச்சீவ்மெண்ட், இதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் இதை பார்த்து நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் இப்போ இனிமேல் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சா, இனிமேல் எல்லாரும் டைப் 2 சர்க்கரை நோயாளிக்கு மருந்தே தேவையில்லையா, ஸோ இது எல்லாமே எடுத்துக்கலாமா அப்படின்னா அதில் தாங்க விஷயம் இருக்குது. என்னன்னு சொல்கிறேன். டைப் 2 சர்க்கரை நோய் அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் பெரியவங்களுக்கு வருது. இதுக்கான அடிப்படை காரணம் ஆக்சுவலாக இன்சுலின் குறைபாடு கிடையாதுங்க. இதுக்கான அடிப்படை காரணம் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. அப்படின்னா என்னங்க, ஆரம்ப கட்டத்தில் பெரும்பாலான 70-80% டைப் 2 நோயாளிகளுக்கு இன்சுலின் சரியாக வேலை செய்யாமல் இருக்கும். அது உடல் பருமனால் இருக்கலாம், மரபணு காரணங்களால் இருக்கலாம், சரியான வாழ்க்கை முறை இல்லாமல் இருக்கிறனால இருக்கலாம். இதனால் இன்சுலின் வேலை செய்யாது. அதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணையம் ஆக்சுவலாக ஓவராக வேலை செஞ்சு தேவையை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக இன்சுலின் சுரந்துட்டு இருக்கும். அப்பையும் வந்து சுகரை கட்டுப்படுத்த முடியாதனால சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக இன்சுலின் சுரக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கணைய செல்கள் செயலிழந்துட்டே வந்து ஒரு 15-20 வருடம் ஆன பின்னாடி பீட்டா செல்கள் செயலிழந்து விடும். அப்படி செயலிழந்த பின்னாடி உங்களுக்கு வந்து இன்சுலின் குறைபாடும் ஏற்படும். ஆனால் இது டைப் 2 சர்க்கரை நோயில் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வரும். இந்த டைப் 1 குழந்தைங்களுக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பமே ஒரு ஆட்டோ இம்யூன் அப்படிங்கிற பிரச்சனையால கணைய செல்கள்லாம் இம்மீடியட்டாக செயலிழந்து அவங்களுக்கு வந்து இன்சுலின் வந்து சுரக்காமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறது உண்டு. ஸோ டைப் 2வில் ஒரு 70-80% டைமு ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு 10 வருஷம்லாம் உங்களுக்கு இன்சுலின் கணையம் சுரக்கும், ஆனால் வேலை செய்யாது. அதுதான் பிரச்சனை. ஸோ அங்கே வந்து இந்த ஸ்டெம் செல் தெரப்பி பயன்படுமா அப்படின்னா பயன்படாது. சரிங்களா? அங்கே தான் ஆல்ரெடி கணையம் வேலை செஞ்சுட்டு தானே இருக்குது. பிரச்சனை வந்து திசுக்களில் அந்த இன்சுலினை ஏற்றுக்காதது தான் பிரச்சனை. அப்படின்னா என்னங்க, சிம்பிளாக புரியிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு 2 பேர் இருக்காங்க, நீங்கள் வேலைக்கு வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு தெரியல, அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஏதோ பிரச்சனைனால விருப்பம் இல்லை, சம்பள பிரச்சனை ஏதோ பிரச்சனை. ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து மேலே மேலே நீங்கள் இன்னும் வேலை செய்யாத இன்னும் 5-6 ஆட்களை போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த 2 பேரும் எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அவங்களுக்கான பிரச்சனையை சரி பண்ணணும், அல்லது வேலை லோடை குறைக்கணும். இதை தான் நம்ம பண்ணுமே ஒழிய இன்னும் வேலை தெரியாத 4 ஆளை போட்டால் மட்டும் வேலை நடக்க போகுதுங்களா? கிடையாது இல்லையா? அதுதாங்க இதே கான்செப்ட். ஸோ அப்போ டைப் 2 சர்க்கரை நோய்க்கு ஆரம்ப நிலையில் நமக்கு தெரிய வரும்போது நாம் பண்ண வேண்டியது, நீங்கள் உடல் எடை அதிகமாக இருக்கீங்களா, உடல் எடையை குறைக்கணும். இது இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கும். உடற்பயிற்சி பண்ணணும். அது வாக்கிங் அந்த மாதிரியான ஜாகிங், கார்டியோ எக்ஸசைஸாகவும் இருக்கலாம், அல்லது மசில்ஸை கூட்டக்கூடிய தசை கூட்டும் பயிற்சிகளாகவும் இருக்கலாம், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். அதுவும் வந்து உங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு தன்மை குறைக்கும். மூணாவது நமக்கு மெயின் அது வந்து சர்க்கரை அளவுகள் அதிகம் பண்ணக்கூடியது நம்ம சாப்பிட்ற மாவுச்சத்து. ஸோ மாவுச்சத்து இட்லி, தோசை, சாப்பாடு, சிறுதானியம் எல்லாமே மாவுச்சத்து தான். இதோட அளவுகளை பல மடங்கு குறைச்சி நம்ம புரதங்கள், ஆரோக்கிய கொழுப்புகள், காய்கறிகள் இதை வந்து நம்ம அதிகம் பண்ணணும். இதெல்லாம் அதிகம் பண்ணாதான் மெயினாக டைப் 2 சர்க்கரை நோய்க்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ எவ்வளவோ பேர் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணி கிட்டத்தட்ட 100ல் 70-80% நபர்கள் மருந்தே இல்லாமல் கூட நம்ம ஸ்ட்ரிக்டாக மாவுச்சத்தை குறைக்க இருக்க முடியும். நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இதுதான் மெயின் தீர்வு. இந்த ஸ்டெம் செல் தெரப்பிங்கிறது ஒரு மெடிக்கல் அச்சீவ்மெண்ட் அப்படின்னாலும் பெரும்பாலான டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் இது பயன்படாது. அட்வான்ஸ் ஸ்டேஜில் இன்சுலின் தேவைப்படுற லெவலில் இருக்கிற சில டைப் 2 நோயாளிகள் பயன்படலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற டைப் 1 சர்க்கரை நோயாளிகள் அந்த குழந்தைங்களோட பெற்றோர்கள் யோசிக்கலாம், ஸோ அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகுமானா இதில் சில சிக்கல்கள் இருக்குங்க. டைப் 1ல் ஆட்டோ ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மண்டல மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம உடம்பே நம்ம இன்சுலின் சுரக்கிற செல்களை அழிக்கும். ஸோ அப்போ இந்த செல்லு உள்ளே போட்டால் மட்டும் இதையும் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் டைப் 1 சர்க்கரை நோய்க்கு இது வேலை செய்யுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. அப்படியே அது வேலை செய்யணும்னா அதுக்கு வந்து நிறைய இம்யூன் சப்ரஷன் சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வந்து மட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் கொடுக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் எடுத்து நமக்கு அவ்வளோ ரிஸ்கோடு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளாக இன்சுலினே ஒழுங்காக போட்டுக்கிட்டால் ஆரோக்கியமாக 70-80 வயசு வரைக்கும் டைப் 1 சர்க்கரை நோயாளிகள் வந்து நார்மலான வாழ்க்கையை வாழலாம். ஸோ அதனால் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதனால் இது ஒரு மெடிக்கல் அச்சீவ்மெண்ட். ஆனால் பெரும்பாலான டைப் 2 நோயாளிகளுக்கு இது பயன்படாது. சிம்பிள், அதே பழைய மாவு தான். என்னங்க, அதே மாவு சத்து குறைக்கிறது, வெயிட்டை குறைக்கிறது, அப்புறம் வந்து நல்ல உடற்பயிற்சி, இதுதாங்க டைப் 2 சர்க்கரை நோயாளிக்கு மிகவும் முக்கியம்.